வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு அழகான நகரத்தை வந்து இளைய மன்னன் ஆண்டு வந்தான். மிக்க வந்து ரொம்ப மிடுக்கா இருப்பான், தோற்றத்துல ரொம்ப மிடுக்கா இருக்கும். வீரம் மிகுந்த மன்னனாகவும் விவேகமான மன்னனாகவும் அறிவாளியான மன்னனாகவும் அவன் இருந்தான். அவனுக்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, வாரத்தில் ஒரு முறை வந்து வேட்டையாடுவது வழக்கமாக வைத்திருந்தான். இதற்காக ஒவ்வொரு காடுகளாக சென்று வேட்டையாடி வருவதை வந்து அவருடைய வழக்கமாக பழக்கப்படுத்தி கொண்டிருந்தான். எப்படி ஒரு நாள் வந்து வேட்டைக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு மான் இருப்பதை கண்டான். அந்த மானை வேட்டையாடுவதற்காக துரத்தி துரத்தி பார்த்தான். ஆனால் அந்த மாடன் மாடை வந்து அந்த மானை வந்து அவனால் வேட்டையாட முடியவில்லை. ஒரு ஒரு காலகட்டத்தில் சோர்வடைந்து விட்டான். சோர்வில் தண்ணீரை தேடி அலைந்தான். தண்ணீரும் அங்கு தென்படவே இல்லை. பிறகு ஒரு வழியாக மலை ஏறி கொண்டு இருக்கும் பொழுது சிறிது தூரத்தில் ஒரு சின்ன ஓலை குடிசையை பார்க்கிறான். அந்த குடிசையில் இருக்கும் வீட்டின் அருகே சென்று, அம்மா கொஞ்சம் தண்ணீர் தாருங்கள் என்று கேட்கிறான் அந்த இளம் மன்னன். கேட்கும்போது ஒரு இளம் பெண் வந்து வருகிறாள். வெளியே வந்து, மன்னா, எங்கள் வீட்டில் வந்து பழைய குடம்தான் இருக்கிறது, அதே மாதிரி அழுக்கான பழைய ஜாடி தான் இருக்கிறது, அதில் நான் எவ்வாறு உங்களுக்கு தண்ணீர் தருவது என்று அந்த பெண் வந்து மன்னனை பார்த்து சொல்கிறாள். பரவாயில்லை, எனக்கு வந்து நீங்கள் தண்ணீர் தாருங்கள், எனக்கு மிகுந்த தாகமாக இருக்கிறது என்று இந்த மன்னன் கேட்கிறான். உடனே வந்து அந்த பெண் பெண் வந்து இளம் பெண் வந்து தண்ணீர் கொண்டு வந்து அந்த பழைய அழுக்கான ஜாடியில வந்து தண்ணீர் தருகிறாள் இந்த மன்னனுக்கு. அந்த தண்ணியை வந்து முழுவதும் பருகிவிட்டு அந்த ஜாடியை தருகிறார். இந்த பெண் என்ன பண்றா, உடனே அந்த ஜாடியை வாங்கின உடனே கீழே போட்டு உடைச்சிடுறா. இதை பார்த்தோன்னா அந்த மன்னனுக்கு கோபம் வருது. எதுக்கு நீங்க உடைச்சிங்கம்மா அந்த ஜாடியை அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த பெண் வந்து சொல்றா, மன்னா, நீங்கள் வந்து உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர், உயர்ந்த மனிதன், நீங்க உங்களுடைய பொருள், நீங்கள் பயன்படுத்திய பொருளை மீண்டும் யாரும் பயன்படுத்தக்கூடாது, இந்த புனிதத்தன்மை கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மன்னா நான் அதை கீழே போட்டு உடைத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து பதிலளிக்கிறார். இதை கேட்டோன்னா அந்த மன்னனுக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளோ புத்திசாலியா இருக்காளே இந்த பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி கூறி செல்கிறாள். அரண்மனைக்கு ந மன்னன் செல்கிறார். அரண்மனையில் சென்றாலும் அவருக்கு அதே ஞாபகம், இவ்வளோ புத்திசாலித்தனமான ஒரு பெண்ணை நம்ம பார்த்திருக்கிறோமே அப்படின்னு. உண்மையிலே அவள் புத்திசாலிதானா என்று ஒரு சந்தேகமும் அவர் கூடவே வருகிறது. உடனே மர அரண்மனையில் இருக்கும் காவலாளியை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு அந்த பெண்மணியிடம் இந்த ஜாடியை கொடுத்து, இந்த ஜாடியில் ஒரு பூசணிக்காயை முழுவதுமாக நிரப்பி எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஜாடியை கொடுத்து அந்த பெண்மணியிடம் கொடுக்க சொல்கிறார். உடனே இந்த காவலாளி வந்து அந்த ஜாடியை எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணியின் வீட்டிற்கு செல்கிறார். பெண்மணியை பார்த்து, இந்த மாதிரி அரண்மனையில் மன்னன் மன்னர் வந்து உங்களிடம் இந்த ஜாடியை கொடுத்து இந்த ஜாடியில் முழுவதுமான பூசணிக்காயை வ எடுத்துட்டு வர வேண்டும், நிரப்பி தர சொல்லி என்னிடம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார். உடனே அந்த பெண்மணி என்ன பண்கிறார், இதை நான் நிரப்பி தருகிறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் கால தாமதமாகும், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தாருங்கள் என்று கேட்கிறாள். ஆஹ் உடனே இந்த காவலாளி உடனே மன்னரிடம் சென்று இந்த மாதிரி அந்த பெண் வந்து கேட்கிறா அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே கா உடனே இவர் சொல்றாரு சரி அப்படின்னு சொல்றாரு மன்னர். உடனே இந்த காவலாளி வந்து சரின்னு சொல்லிட்டார் மன்னா வந்து அப்படின்னு சொன்னோன்னே இந்த எப்ப நான் வருது அப்படின்னு சொல்லி அந்த காவலாளி கேட்கிறார். நீங்கள் வர வேண்டாம், நானே வந்து இதில் பூசணிக்காய் நிரப்பின உடனே நானே வந்து அரண்மனையில் வந்து தருகிறேன் என்று சொல்கிறார் அந்த பெண். உடனே இந்த காவலாளியும் வந்து ம அரண்மனைக்கு சென்று விடுகிறார். அரண்மனையில் சென்று நடந்தவற்றை மன்னனிடம் கூறுகிறார். மன்னரும் ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. கொஞ்ச காலம் ஆகிறது. சிறிது காலம் ஆன பிறகு இந்த பெண்மண் பெண் வந்து இளம் பெண் வந்து அரண்மனைக்கு வரா. அந்த ஜாடியில வந்து முழுவதுமாக நிரப்பிய ஒரு பூசணிக்காயை எடுத்துக்கொண்டு வருகிறாள் அரண்மனைக்கு. அதை காவலாளியிடம் கொடுக்கிறாள். காவலாளி அதை எடுத்துக்கொண்டு மன்னரிடம் காமிக்கிறாள். மன்னரிடம் காமிக்கும்போது மன்னர் பார்க்கிறார், எப்படி இந்த செயலை உன்னால் செய்ய முடிந்தது என்று அந்த பெண் பெண்ணை பார்த்து கேட்கிறார். அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், நீங்கள் கொடுக்கும் பொழுது நான் சிறிய பிஞ்சு பூசணிக்காயை எடுத்து அந்த ஜாடிக்குள்ள போட்டுட்டேன். போட்டுட்டு செடியை மட்டும் வெளியில விட்டிருந்த மணல் மண்ணில் வந்து ஸோ இந்த செடி வளர வளர அந்த பூசணிக்காய் இந்த ஜாடிக்குள்ளாரையே நிரம்பி நல்ல இப்போ பெரிதாக வளர்ந்து விட்டது என்று அந்த பெண்மணி வந்து பெண் வந்து இந்த மன்னனிடம் சொல்லும்போது அவளுடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவு கூர்மையையும் சமயோஜித புத்தியையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு தேவையான பரிசுகளையும் பின்பு அந்த அந்த பெண்ணை வந்து தானே மணந்து கொள்வதாகவும் வாக்களித்து பிறகு அந்த பெண்ணை மணந்து கொள்கிறார் அந்த மன்னன். இந்த கதையின் வாயிலாக நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நம்மளுடைய புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் ஒரு நாள் வந்து நிச்சயமான ஒரு நல்ல ஒரு இடத்தை நமக்கு அடைய வைக்கும் என்பதை வந்து இந்த கதையின் வாயிலாக நம்மளால உணர முடிகிறது. மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.